ADMK ஐடி பிரிவு இணைச் செயலர் நிர்மல்குமாரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் ஓராண்டு நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகிய AadhvArjuna இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அதிமுக சார்பாக தற்போது அதில் அதிமுக ஐடி பிரிவு இணைச் செயலராக இருக்கும் நிர்வாகி நிர்மல்குமாரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. சமூக வலைதளத்திலும் அவர் தனது அதிமுக பொறுப்புகளை அது தொடர்பான வார்த்தைகளை நீக்கி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறார் என்ற ஓர் செய்தி கிடைத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார் AadhvArjuna. அதன் பிறகு அவரே கட்சியிலிருந்து நான் விலகுவதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் AadhvArjuna ஒரு நாளுக்கு முன்பு Vijay யை நேரில் சந்தித்து பேசியிருந்தார். அது தொடர்பான பல்வேறு யூகங்களும் செய்திகளும் வெளியாகி வண்ணம் இருந்தன. AadhvArjuna தமிழக வெற்றிக் கழகத்தில் முக்கிய பொறுப்பில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதிமுக ஐடி பிரிவு இணைச் செயலர் நிர்மல்குமாரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் ஓராண்டு நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகிய AadhvArjuna இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அதிமுக சார்பாக தற்போது அதில் அதிமுக ஐடி பிரிவு இணைச் செயலராக இருக்கும் நிர்வாகி நிர்மல்குமாரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது.